சக்தி. குரு வாழ்க, bangaruamma வாழ்க. அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்னுடைய பகிர்வில் அம்மா இப்பொழுது அருவ நிலையில் நமக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் உங்களோடு ஒவ்வொரு வாரமும் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்ப உங்க எல்லாருக்கும் தெரியும், மலேசியால கலையரசி சக்தின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வேள்விக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க கடந்த 5 நாட்களுக்கு முன்பு எனக்கு ஃபோன் செஞ்சாங்க. ஃபோன் பண்ணிட்டு அவங்க சொன்ன செய்தி, சக்தி, மலேசியால ஜெயா மாஸ் மன்றம்னு ஒண்ணு இருக்கு. கடந்த 4 வருடங்களாக அந்த மன்றம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மன்றத்தில் 4வது ஆண்டு நிறைவு விழா நாங்க வந்து வேள்வி வச்சு நடத்தினோம். அந்த வேள்வியில வந்து சக்தி கலசத்துல அமர்ந்தவங்க அந்த வேள்வி முடிஞ்ச உடனே அந்த சக்தி கலசத்தை அவர்கள் கைகளில் கொடுக்கும் பொழுது அந்த அவர்கள் வாங்கிய தருணத்தில் அப்படி ஒரு பெரிய மழை பெய்ததாம் மலேசியால, அந்த பகுதியில, அந்த ஜெயா மாஸ் மன்றம் இருக்கும் பகுதியில். அங்கு போய் கலந்து கொண்டவர்களுக்கு தெரியும், அல்லது நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்ப அதை சொல்லிவிட்டு அப்ப அவங்களே சொல்றாங்க, அப்ப இந்த வேள்வியில வந்து ஆதிபராசக்தி மிகவும் மனம் மகிழ்ந்து அருள் புரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்க நினைச்சுக்கிறோம் சக்தி, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தகவல் ஒன்றை சொல்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, குரு கலசம் வேற ஒண்ணும் இல்லை, குரு கலசத்தில் நம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruamma நிதர்சனமாக வந்து அமர்ந்து கொண்டு அந்த வேள்வியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அந்த கலசம் வந்து ரொம்ப கனமாக வெயிட்டாக இருந்திருக்குன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்ப ஒரு வேள்வி நடைபெறும் பொழுது குரு கலசத்தில் வந்து கடல் தாண்டி எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் உள்ள மலேசியாவில் ஒரு பகுதியில் வேள்வி நடைபெறும் பொழுது குரு கலசத்தில் வந்து நம் bangaruamma அமர்ந்து அந்த வேள்வியை பார்த்து கொண்டு அதில் பங்கு பெற்றவர்களுக்கு அருள்பாலித்து கொண்டு மலேசியா மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதெல்லாம் அம்மாவினுடைய கருணை என்றே சொல்லலாம். இதனை தொடர்ந்து இதை சொல்லும் பொழுது எனக்கு ஒரு செய்தி ஞாபகம் வந்தது. அதாவது ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பு அம்மா வந்து திருமண நாள் 4, அதாவது செப்டம்பர் 4ஆம் தேதி வேள்வி குழுவிடம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது என்னவென்றால், அம்மாவினுடைய குரு அம்மாவின் ஐம்பொன் சிலை விற்பனைக்கு வந்திருக்கிறது. எல்லாரும் அதை வாங்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பாலபிஷேகம் செய்து வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. இது அம்மா சொன்னதாக தகவல் வந்து நாங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தோம்.
அப்ப அந்த சிலை வந்து சற்று கனமாக, ஏன்னா ஐம்பொன் சிலை, அதனால சற்று கனமாக இருந்தது. மற்ற இன்னொரு சிலையும் விற்கிறாங்க சுத்தி, அது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும். இது வந்து கொஞ்சம் கனமான சிலையாக ஐம்பொன் சிலை இருந்தது. அதை வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு வழிபாடு பண்ணும்பொழுது, ஐயோ இந்த அம்மாவினுடைய சிலையை வைப்பதற்கு ஒரு பிளேட்டு வாங்கிட்டு வர மறந்துட்டோமே மருவத்தூர்ல அப்படின்னு சொல்லி வேற வீட்டுல தேடும் பொழுது 2 எவர் சில்வர் பிளேட்டு, சின்ன குட்டி பிளேட்டு. அது அம்மா சிலை நம்மளுடைய இந்த இவ்வளவு அளவுதான் சக்தி இருக்கும், இவ்வளவு அளவுதான் இருக்கும் அம்மாவினுடைய அந்த ஐம்பொன் சிலை. அப்ப அதை வைப்பதற்கு 2 பிளேட்டு ஒரு கவர்ல இருந்தது, எப்பயோ வாங்கினது. அதை சுத்தப்படுத்தி ஒரு தட்டுல வந்து அம்மாவினுடைய அந்த ஐம்பொன் சிலையை வைத்து, இன்னொரு தட்டுல வந்து குங்குமம் விபூதி வைத்து வழிபாடு பண்றோம். ஒவ்வொரு நாளும் சாதாரணமாக நம்ம செய்யற வழிபாடு. பௌர்ணமி அன்று மட்டும் அந்த அம்மா சிலை வடிவில் இருக்கும் நம்ம ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களுக்கு பாலபிஷேகம் செய்வது வழக்கம். இப்ப இதை கேட்டுட்டு இருக்கிற நிறைய சக்திகள் கூட அதை பண்ணிட்டு இருக்கலாம். இல்ல ஒருவேளை நாங்க இது தெரியாது எங்களுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப மருவத்தூருக்கு வரும் பொழுது கூட இப்பொழுதும் நம்முடைய சித்தர் பீடத்தில் இது கிடைக்கிறது. சக்திகளை வாங்கி சென்று நீங்க வழிபாடு பண்ணலாம். அப்ப அந்த சிலையை வைத்து நான் வழிபட்டு கொண்டு இருக்கும் பொழுது அப்ப ஒரு முறை சுத்தப்படுத்துகிறேன். அதை வாங்கிட்டு ஒரு 2 மாதம் கழித்து அதை ஒவ்வொரு மாசமும் சுத்தப்படுத்தும் பொழுது, ஒரு பௌர்ணமி முடிந்து அடுத்த பௌர்ணமிக்கு சுத்தப்படுத்தும் பொழுது அந்த பிளேட் இருக்கு இல்லையா, அந்த பிளேட் வந்து அவ்வளவு கனமா இருக்கு. அந்த இன்னொரு பிளேட் இருக்கு இல்லையா, அந்த குங்குமம் விபூதி வச்சிருக்கிற பிளேட் வந்து வெயிட் கம்மியா இருக்கு. அப்ப நான் நினைத்தேன், ஐயோ அம்மா நீ வந்து உட்கார்ந்து இருந்ததுனால இந்த பிளேட்டே கனமாயிடுச்சு பத்தியாம்மா, அப்ப இந்த இடத்துல வந்து நீ நிதர்சமாக என் வீட்டில் வந்து என்னுடைய பூஜை அறையில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறமா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிமா அப்படின்னு நான் அம்மாவிடம் நான் வேண்டிக்கிட்டு நன்றி சொன்னேன். இப்ப அந்த கலையரசி சக்தி சொன்னதற்கும் இதற்கும் உள்ள தொடர்பை நீங்கள் தொடர்பு படுத்தி பார்க்கணும், ஒப்பிட்டு பார்க்கணும். அப்ப குரு கலசத்தில் அம்மா அமர்ந்ததால் குரு கலசம் கனமாக இருந்தது. நம் வீட்டில் வைத்து இப்ப எத்தனையோ பேர் வீட்டுல கூட நீங்க எந்த பிளேட்டை வச்சு பிளேட்ல அந்த அம்மா சிலையை வைத்திருக்கிறீர்களோ, சிலை வடிவில் உள்ள பங்காரம்மா சிலையை, அந்த பிளேட்டை எடுத்து பாருங்கள் சக்திகளை, சற்று கனமாகத்தான் இருக்கும். ஏன்னா நான் அப்பப்ப உணர்ந்து கொண்டிருக்கும் செய்தி அது. அப்ப இந்த ஒருவேளை இந்த சிலை வடிவில் இருக்கும் நம்ம அம்மா குரு அம்மாவை வைத்து வழிபடாதவர்கள் இப்பொழுது நீங்கள் மருவத்தூருக்கு சென்றீர்கள் என்றால் அது வந்து அந்த நம்ம பிரசாதம் வாங்குற இடத்துல ஒரு கடை இருக்கு இல்லையா, அறநிலைய கடை, அந்த கடையில வந்து விற்பனை செய்வார்கள். அதை வாங்கிட்டு வரலாம். இன்னொரு செய்தி, அந்த சிலையில் உள்ள சிறப்பு என்னவென்றால், அம்மாவினுடைய சிலை சற்று கனமாக இருக்கும், மூக்கு வந்து தீர்க்கமாக ஷார்ப்பா இருக்கும். அப்ப அந்த கண் சாதாரணமாக தெரியும். ஆனால் நாம் இருட்டுல ராத்திரி எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அந்த சிலை வடிவில் இருக்கும் குரு அம்மாவை பார்த்தோம் என்றால் அம்மாவினுடைய இரண்டு கண்களும் நீல நிறமாக காட்சி தரும் சக்திகளே. எது நீல நிறமாக இருக்கும்? நாகத்தினுடைய கண்கள் தானே நீல நிறமாக இருக்கும். அப்ப அம்மா வந்து நான் ஆதி பராசக்தி நாக வடிவமானவள். அப்ப அவதார தெய்வமாகிய பங்கார் அம்மாவினுடைய கண்கள் நாக வடிவில் இருக்கும் ஆதி பராசக்தியின் கண்களுக்கு ஒப்புமையாக நாம் பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் பெரிய ஒரு அரிய பெரிய காற்று சக்தி. நான் அன்றாடம் டெய்லி நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் தூங்க போகும்போது எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு அம்மா வந்து அந்த நீல வண்ண கண்களை பார்த்து விட்டு தான் உறங்க செல்வது வழக்கம். அப்ப அம்மா இப்பொழுதும் தன்னுடைய கண்கள் மூலம் என்னுடைய குடும்பத்திற்கு அருள் பாலிக்கிறார்கள். நான் வேண்டுகிறது உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அம்மா சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, இது வந்து பொதுநல இயக்கம், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம், பொதுநல இயக்கம். அதனால நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நீங்க வேண்டுனீங்கன்னா உங்களை நான் பார்த்துக் கொள்வேன். அதனாலதான் இந்த தாரக மந்திரத்தை அம்மா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். இதை நாம் அன்றாடம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் சக்திகளை. இன்னும் ஒரு சிறிய தகவல் தான். அதாவது அவங்க மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னாங்க இல்லையா கலையரசி சக்தி. அப்ப அம்மா வந்து அடிக்கடி சொல்வார்கள், எந்த இடத்தில் நீங்கள் வேள்வி செய்து முறையாக வழிபாடு செய்து, முறையாக, அதான் நமக்கு அம்மா அண்டர்லைன் பண்ணி சொன்னது, முறையாக வழிபாடு செய்யும் பொழுது முறையாக manthiram உச்சரிக்கப்பட வேண்டும். ஏனால் அந்த மந்திர ஒளிகள் காற்றில் கலந்து ஆதி பராசக்தி அந்த யாக குண்டத்தில் வந்து நெருப்பு வடிவில் அமர்ந்து நாம் சொல்லுகிற மந்திரத்தை காதில் வாங்கி கொண்டு நாம் அந்த வேள்வியில் போடக்கூடிய ஆகுதி பொருட்களை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்ப நாம் முறையாக வழிபாடு செய்யும் பொழுது, manthiram முறையாக படிக்கப்படும் பொழுது அந்த இடத்தில் மழையை கொடுப்பேன் அம்மா சொல்லியிருக்காங்க. அப்ப இப்ப அந்த மலேசியால மழை பெய்திருக்குன்னா அங்கு முறையாக manthiram உச்சரிக்கப்பட்டு முறையாக வழிபாடு செய்திருக்கிறார்கள் என்றுதானே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப நாம் அந்த மலேசியால அந்த ஜெயா மாஸ் மன்றத்தில் கலந்து கொண்டுள்ள அத்தனை சக்திகளும் உன்னையே புண்ணியம் செய்தவர்கள், அந்த வேள்வியில் பங்கு பெற்றவர்கள், அம்மாவினுடைய அருளை பெற்றவர்கள். அதனாலதான் அம்மா அவர்கள் செய்த வேள்விக்கு அம்மா பரிசாக இந்த மழையை கொடுத்திருக்கிறார்கள். அப்புறம் அம்மா சொல்லுவாங்க, எந்த இடம் சிறப்பாக இருக்கிறதோ, அதாவது மழை பொழிந்து அந்த இடம் வளமாக இருக்கிறதோ, மக்கள் சிறப்பாக சந்தோஷமாக வாழ்கிறார் என்றால் அதற்கும் காரணம் செவ்வாடை சக்திகள் தான். எந்த இடத்தில் வறட்சி ஏற்பட்டு மழை இல்லாம சில பிரச்சனைகளால மக்கள் கஷ்டப்படுறாங்களோ அந்த இடம் கொஞ்சம் சரியாக இல்லை அப்படி என்றாலும் அதற்கும் செவ்வாடை சக்திகள் தான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார்கள் சக்திகளை. ஏனென்றால் நாம் முறையாக வீட்டுல கூட manthiram படிச்சா அதை கூட அம்மா, அதாவது நம்ம சொல்றோம்ல, நம்ம எடுத்த உடனே நம்ம வீட்டுல வழிபாடு பண்ணும்போது என்ன சொல்றோம், உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அப்ப அதை சொல்லி நாம் மந்திரங்களை, நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களை முறையாக முறையாக உச்சரிக்கும் பொழுது ஆதி பராசக்தி மனம் மகிழ்வாள், நம் ஆன்மீக குரு மனம் மகிழ்வார்கள். ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம், ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். அந்த மணி அடிச்சது போல வரணும். ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம், ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். அங்க நம்ம நிறுத்தணும். நம்ம அவசரம் ரெண்டு ஓமும் ஒரே லைன்ல கரெக்டா வரணும். அப்படி முறையாக நாம் manthiram, மூல மந்திரத்தை கூட நாம் முறையாக உச்சரித்தால் அந்த இடத்தில் அம்மா மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அருள் புரிவார்கள் என்ற செய்தியை நாம் எடுத்துக்கொள்ளலாம் சக்திகளை. அதனால எல்லாருக்கும் அம்மா நம்மை தான் பொறுப்பாக ஆக்கிவிட்டு போயிட்டாங்க அம்மா. அப்ப அருவமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னதை நீங்கள் செய்கிறீர்களா? இப்ப நம்ம வரும் பதிவெல்லாம் அம்மா சொன்னதை நாம் செய்கிறோமா? அம்மா சொன்னதை செய்ததனால் என்ன பலன் கிடைத்தது? அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க? நிறைய அருள்வாக்குகள்ல பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் சக்திகளை. அப்ப நாம் ஒரு இடம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாம் முறையாக manthiram படிக்க வேண்டும், மந்திரத்தை ஒலிக்க வேண்டும். அது வீடாக இருந்தாலும் மன்றமாக இருந்தாலும் நாம் முறையாக மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது ஆதி பராசக்தி மனம் மகிழ்ந்து நமக்கு அருள் பாலிப்பார்கள் என்ற பதிவை இன்று நான் பகிர்ந்து கொள்ள நினைத்தேன் சக்திகளே. அதனால இந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் manthiram படிக்கும் பொழுது தயவு செய்து சக்திகளுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். அம்மாவே ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, நீ 1008 108 படிக்காட்டினாலும் இந்த மூல மந்திரத்தையாவது முறையாக உச்சரித்து நீ வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்றாங்க அம்மா. சொல்லியிருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நாம் முறையாக பின்பற்றுவோம், அம்மாவின் அருளை பெறுவோம் சக்திகளே. இந்த அரிய வாய்ப்பு கிடைத்த எனக்கு அம்மா இந்த பெரிய வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் அம்மாவிற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். ஓம் சக்தி பராசக்தி.